அழைத்ததற்கு நன்றிம்மா.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
வணக்கம் குருஜி நேரம்.
வணக்கம்மா.
வணக்கம்மா, எங்கேருந்து பேசுகிறீங்க?
திருப்பூர்லேருந்து பேசுகிறோம்.
யாருக்காகம்மா பார்க்க போறீங்க?
என் தங்கச்சிக்காக பார்க்கணும்.
அவங்க பெயர் சொல்லுங்க.
பேர் மகாஸ்ரீ.
பிறந்த தேதி சொல்லுங்கம்மா.
இருபத்தி ஆறு பதினொன்று இரண்டாயிரத்தி பதிமூணு.
இருபத்தி ஆறு பதினொன்று இரவ இரண்டாயிரத்தி பதிமூன்று. பிறந்த நேரம்?
பதினொன்னா பதிமூணா?
பதிமூணு சார்.
ஆறு ஐந்து ஏஎம்.
ஆறு ஐந்து ஏஎம். பிறந்த இடம்மா?
பழனி. பழனி.
பழனி. ராசி நட்சத்திரம் சொல்லுங்கம்மா.
சிம்மராசி, மக நட்சத்திரம்.
சிம்ம ராசி, மக நட்சத்திரம். என்ன கேள்வி கேட்கணுமா?
ஸ்டடீஸ் எப்படி இருக்கும்? வருங்காலத்தில் படிப்பு எப்படி படிப்பா? ஐஏஎஸ் ஆவாளா?
ஐஏஎஸ்ஆ? ஐஏஎஸ் ஐபிஎஸ்லாம் வேண்டாமா?
வணக்கம் ஐயா.
வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்கம்மா. ரெண்டாயிரத்தி பதிமூணில் பிறந்த அந்த பாருங்கம்மா, நான் இன்னொன்று அடிக்கடி சொல்லுவேன், இந்த அக்காவுக்கு பதிலாக தங்கச்சி, தங்கச்சிக்கு பதிலாக அக்கா கேட்டாலே செவ்வாய் சுபத்துவமாக இருக்குன்னு சொல்லுவேன். பாருங்களேன், செவ்வாய் சந்திரன் ரெண்டு பேரும் செவ்வாயுடைய சுபத்துவ வீடான சிம்மத்தில் இருக்கிறது பெரிய யோகம். சரி, தங்கச்சிக்கு வந்து வருங்காலத்தில் ஐஏஎஸ் ஆவாளா ஐபிஎஸ் ஆவாளான்னு சொன்னால் சிம்மம் அதிகமான சுபத்துவமாக இருக்கணும். எட்டு பன்னிரெண்டாம் இடங்கள் சுபத்துவமாக இருக்குது. வெளி மாநிலத்தில் வேலை கிடைக்கும். வெளிநாடு வெளி மாநிலம்,
வெளிநாடு வெளிநாட்டில் கிடைக்குமாங்க ஐயா?
வெளிநாட்டில் கிடைக்கும். வெளிநாட்டில் எப்படிமா ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆக முடியும்?
ஐஏஎஸ் இல்லைன்னா வேற படிப்புக்கு வெளிநாடு அந்த மாதிரி போகுவாங்களாங்க ஐயா?
ஆமாம், ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலில் சூரிய தசை ஆரம்பிக்குது. சூரியன் வந்து லக்னத்தில் சுபத்துவமே இல்லாமல் இருக்கிறாரு. லக்னத்தில் தனிச்சிருக்கிறாரு, சந்திரகேந்திரத்தில் இருக்கிறாரு. சந்திரனுக்கு பத்தாம், ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்ப்பது மிகப்பெரிய யோகம். சனி இருபத்தி ரெண்டு டிகிரி, இங்கே சனி பதினேழு டிகிரிக்குள்ள சூரியனை பாவத்துவப்படுத்தி இருக்கிறார். ஆக இந்த அமைப்பில் என்ன வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு தான் நான் என்ன கேட்குறேன், உனக்கு தங்கச்சி வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகணும்னு உனக்கு ஆசை இருக்கக்கூடாது, தங்கச்சிக்கு ஆசை இருக்கணும்.
ஆ, அவளும் ஆசையோட தாங்க ஐயா இருக்கா.
ஆ, நீ சொன்ன இதெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேம்மா.
அதாங்க.
நீ சொல்கிற ஏதோ தங்கச்சிக்கெல்லாம் ஆசை இருக்காது. ஒரு ரெண்டு வருஷம் ஆகட்டும், பத்து வயசு தானே ஆகுது, பத்து பன்னெண்டு வயசு ஆகுது, பதினஞ்சு பதினாறு வயசு ஆகட்டும்.
ஆ, ஓகேங்க ஐயா.
இந்த குழந்தை வெளிநாடு வெளிமாநிலம் தூர இடங்களில் தான் வேலை செய்யும்.
ஓகேங்க ஐயா.
சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை எல்லாம் வெளி மாநில அமைப்புகள் இருக்கான்னா சரராசியில் இல்லாமல் ஸ்திரத்திலேயே இருக்கக்கூடிய தசைகளும் வருது. ராகு தசை தான் சரராசியில் இருக்கக்கூடிய அமைப்பு. வெளி மாநிலத்தில் வேலை செய்யும், ஆனால் ஓரளவுக்கு நல்ல வேலை அமைப்புகளில் தான்மா இருக்கும். சரியா? வேறு ஏதாவது கேட்கணுமா?
ஓகேங்க ஐயா.
வாழ் என்னங்கம்மா?
தந்தை தந்தை அமைப்பு எப்படிங்க ஐயா இருக்கு? தந்தை தந்தை எப்படி அமைப்பு எப்படிங்க ஐயா இருக்கு ஜாதகத்துல?
ஆமாம், இந்த மாதிரி ஒன்பதாம் பாவகம் அப்படி ஒன்று தேய்பிறை அமைப்பாக இருக்கிறது. ஒன்பதாம் பாவகாதிபதி நல்லா இல்லை, சூரியன் வந்து சுபத்துவமாக இல்லை. தாய் தந்தை அமைப்பு, தாய் அமைப்பு கூட பரவாயில்ல, தந்தை அமைப்பு கொஞ்சம் ஒரு மாதிரியாக தாம்மா இருக்குது. சனி பார்க்கக்கூடாது ஒன்பதாம் இடத்தை, கடகத்தை.
நன்றிங்க ஐயா.
புரிஞ்சிருச்சாமா உனக்கு?
என்னங்க ஐயா?
புரிஞ்சிருச்சு இல்லையா உனக்கு?
ஆ, புரிஞ்சிருச்சுங்க ஐயா.
ஒன்பதாம் இடத்தை சனி பார்க்கக்கூடாது. வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
அழைத்ததற்கு நன்றி.